காலையில் ஒரு நம்பரை சந்திச்சிருந்தேன். அவர் நிறைய விஷயங்கள் நம்மக்கிட்ட ஷேர் பண்ணாங்க. அதில் என் மனசுக்கு ரொம்ப நெகிழ்ந்த ஒரு விஷயம், இதனால் மக்களுக்கு கண்டிப்பாக தெரியணும் அப்படின்னு சொன்ன ஒரு விஷயம், emotional intelligence. கோவிட் பீரியடுன்னு இல்லை, ஜென்ரலாகவே மக்களுக்கு வந்து அதிகமாக தன்னோட உறவுகளை பலப்படுத்தணும், தன்னோட கூட இருக்கிறவங்களை வந்து நல்லா வச்சுக்கணும் அப்படிங்கிறது நல்ல ஒரு விஷயம்ங்க. கண்டிப்பாக நம்ம குழந்தைங்க, அப்பா அம்மா, நம்ம அக்கா தங்கச்சி, கூட பிறந்தவங்க, ஈவன் தெரியாதவங்க கூட நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு உள்ளம் அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். எங்கே இந்த இடத்துல வந்து இந்த பார்டர் கிராஸ் ஆகுது அப்படின்னா, நம்ம முதுகெலும்பு உடைச்சு நம்ம சக்திக்கு மீறி நம்ம வந்து ஒருத்தங்களுக்கு வந்து மருத்துவ உதவி பண்ணி, அது அவங்க இறந்தும் போகிறாங்கல்ல, அந்த நேரத்தில் வந்து that that made us flatter. டோட்டலாக நம்ம வந்து உயிர் இழந்தும் இறக்க நேரிடும். இது வந்து ஒரு நிறைய வீடுகளில் தமிழ்நாட்டில் நடந்துட்டுருக்கு, பார்க்க முடியுது, நிறைய பேர் இடத்துல கேட்க முடியுது. இன்றைக்கி சொன்ன நபர்கள் செலவு பண்ணி தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி காப்பாற்றி பிளான் பண்ணோம். பட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கோடி ரூபாய் செலவு பண்ணி இறந்துட்டாங்க. அறுபது லட்ச ரூபாய் மேலும் செலவு பண்ணி ஃபைனல் இது பண்ணும்போது இறந்துட்டாங்க. அப்போது the point இந்த இடத்துல வந்து ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, நம்ம லைஃப்பில் கண்டிப்பாக உறவுகள் முக்கியம், கணவர் மனைவி, அப்பா அம்மா எல்லாருமே. பட் ஒரு ஸ்டேஜ்க்கு மேலே தாண்டும் போது அந்த அந்த எமோஷ்னலில் நம்ம எடுக்கக்கூடிய ஒரு முடிவுகள் வந்து மாறுச்சு அப்படின்னா, வீடை விற்று, வாடகை எல்லாத்தையும் விற்று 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 அந்த உயிரும் போயிடுது அப்படின்னா what is the point? So இது வந்து ஒரு பெரிய படிப்பினையை கொடுத்துச்சு. நிச்சயமாக இது வந்து நம்ம ஒவ்வொருத்தரும் குடும்பத்தில் சொல்லுவாங்க பெரியவங்க, நான் வாழ்ந்துட்டேன், இனி எதுவும் செலவு பண்ணாத அப்படின்னு. Everybody has it. எல்லாருக்குமே வந்து வாழ்க்கை அப்படிங்கிறது ஒன்று தான். பெரியவங்க, சின்னவங்க, குழந்தைங்க அந்த மாதிரி எதுவும் இல்லை. அந்த உயிருக்கு இன்னொரு உயிரை சிரமப்படுத்தாமல், அதாவது கடைசி நேரத்தில் கஷ்டப்பட்டு அவங்களுக்கு செய்ய வேண்டிய பணிவிடையெல்லாம் பண்ணி அந்த மாதிரிங்கிறது ஒரு டிஃப்ரெண்ட். நல்லா இருந்து இந்த மாதிரியான ஒரு மூளை விஷயம், இல்லை முதுகு விஷயம், இல்லை ஏதோ ஒரு சொல்ல முடியாத ப்ராப்ளம் அப்படின்னு வந்து அதை பயங்கர எக்ஸ்பென்ஸ் பண்ணி கடைசியில் அவங்க இறந்தும் போகிறது வந்து வெரி பிட்டர், ரொம்ப ரொம்ப கசப்பான ஒரு விஷயம். அதுக்கப்புறம் அவங்க லைஃப் ஃபுல்லாமே வந்து மாறுது. கிட்டத்தட்ட அவர் வந்து ரோட்டு வந்துட்டாங்க. நல்ல வாழ்ந்த குடும்பம், almost fifty sixty plus. So இந்த இந்த ஒரு டிசிஷன் அப்படிங்கிறது தன்னோட லைஃப்பை அப்படியே புரட்டி போடுது.
மனைவிக்காக, அப்பா அம்மாக்காக நிறைய விஷயங்கள் பண்ணோம், இல்லைன்னு நான் சொல்லலை. பட் இது வந்து ஒரு பெரிய ஒரு விஷயமா நான் பார்த்தேன். I thought இதுக்கெல்லாம் சொல்லி மக்களுக்கு வந்து இது ஒரு சின்ன விழிப்புணர்வு கொடுக்கலாம். emotionalintelligence, நம்ம மனசில் ரொம்ப நெருக்கமான நம்ம உறவுகள் ஒரு எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜுக்கு மேலே போகுது. அதே மாதிரி மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களும் வந்து இல்லை காப்பாற்றிடலாம் காப்பாற்றிடலாம் முயற்சி பண்ணுவோம், ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற வார்த்தைகளை சொல்லி நிறைய பேர் வந்து இந்த மாதிரியான பொருளாதார அழிவு கொண்டு வராங்க அப்படிங்கிறத பார்த்தேன். அண்ட் அகெயின் இதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு நம்ம அந்த நேரத்தில் எடுக்கக்கூடிய முடிவுகளும் எமோஷ்னலாக நம்ம இருக்கும்போது சொல்லுவாங்கல்ல, ரொம்ப சந்தோஷமோ ரொம்ப துக்கமோ ஒரு அஞ்சு நிமிஷம் அதை தள்ளி போடுங்க, மனசை லேசாக்குங்க, கடவுள்கிட்ட அதை ஒப்படைங்க, அல்லது உங்களை நீங்கள் ஆசுவாசப்படுத்தி அதை எழுதி பாருங்கள், டஸ் it important அப்படின்னு. அண்ட் then அதிலேருந்து ஒரு முடிவெடுங்க, அதனால் ஏற்படக்கூடிய கான்சிக்வன்சஸ், விளைவுகள் என்ன அப்படின்னு பார்த்து அதுக்கப்புறம் அதை இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்றது தெரிய வரும் அப்படின்ற ஒரு சின்ன கருத்து. Have a wonderful day. Take care.